வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 20/5/2020க்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக ஆத்தூரில் விரலி 66 ரூபாய்க்கும், ஈரோட்டில் கிழங்கு 58 ரூபாய் 69 காசுகளுக்கும், விரலி 64 ரூபாய் 16 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு 57 ரூபாய் 69 காசுகளுக்கும், விரலி 62 ரூபாய் 80 காசுகளுக்கும், சேலத்தில் விரலி 65 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. சித்தோட்டில் விரலி 50 ரூபாய் 50 காசுகளுக்கும், திருச்செங்கோட்டில் கிழங்கு 62 ரூபாய் 99 காசுகளுக்கும், விரலி 83 ரூபாய் 75 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. கோவையில் கிழங்கு 60 ரூபாய்க்கும், விரலி 70 ரூபாய்க்கும், நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு 62 ரூபாய் 80 காசுகளுக்கும், விரலி 78 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொடர்ந்து இதுபோல் பயனுள்ள தகவல்களை பெறறதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.